sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இது சாய்ஸோட மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. என்ன அறிவிப்புனா, நம்ம sais academy யில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முன்னாடி பழைய குரூப் ஃபோர்ல வீட்டிற்கு வினாத்தாள் அனுப்பும் திட்டம்னு ஒன்று பண்ணணும். உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவ்வளவு இருக்கும் வீட்டிற்கு வினாத்தாள் அனுப்பும் திட்டம். எல்லா வாரமே டெஸ்ட் வந்து வீட்டில் எழுதுனாங்க. அது நம்ம முன்னாடி பண்ணியிருக்கோம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் கொஸ்டின் பேங்க், கடைசி நேரத்தில் மாடல் எக்ஸாம், அப்புறம் ரெண்டு ஸ்பெஷல் கொஸ்டின் சொல்லி ஒரு ஒரு பார்சல் அனுப்பணும், அது இன்னொரு எக்ஸாம்ல அனுப்பணும், அதுவும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்து இது ஆக்சுவலாக யாருக்காக உருவாக்குனதுன்னா, இப்போ வந்து பேட்ச் வந்து இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஜனவரி மாதம் நான் ஒன்றாம் தேதி வந்து பேட்ச் போட்டிருந்தேன். இப்போ ரீசெண்டாக அதில் பேட்சில் சேரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கிஃப்ட்டு வந்து உங்களுக்கு ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த கிஃப்டோட நோக்கம் என்னன்னா, அந்த கடைசி அந்த லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் ஒன் மந்த்ஸ் கிட்ட இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொஸ்டின் பேப்பருக்காக கடைகளுக்கு போகக்கூடாது, வீட்லேயே இருக்கணும், வேற எங்கேயுமே ட்ராவல் பண்ணக்கூடாது. வீட்டில் கொஸ்டின் பேப்பரில் அடிச்சு பார்க்கணும், ஓஎம்ஆரில் அடிச்சு பார்க்கணும், ஒரிஜினல் ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் பண்ணி போகணும், கிராஸ் டோட்டலில் இங்கேயே பழகிக்கணும், பதட்டப்படவே கூடாது, அந்த நல்ல ஒரு ஃபீல் இருக்கணும் அப்படிங்கிறவங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். அந்த கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரெடி பண்ணும்போது புதுசாக ஐடியா கிடச்சிக்கிட்டே இருக்கும்ல, அப்படிங்கிற அடிப்படையில் தான் இது நான் நல்லாவே ரெடி பண்ணிட்டோம் இப்போ ரைட்டா. அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டு அனுப்புறதுக்கான அட்ரஸ் கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் வீக்காக என்ன பண்ணோம்னா ஸ்டாஃப் வச்சு அவங்ககிட்ட நாங்கள் பேட்சில் சேரும்போது அந்த டீட்டெயில்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். அது கரெக்டாக இருக்கா, அந்த அட்ரஸ் ஓகே தானா, அட்ரஸ் இது சேஞ்சிங்கா, நாங்கள் மார்ச் எண்டுக்குள்ளே அனுப்புவோம்னு சொல்லி பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ணி எல்லா டேட்டாஸ்லாம் எடுத்து அவங்களுக்கு அட்ரஸ் முத கொண்டு ரெடி பண்ணி வச்சு பக்காவாக வச்சுட்டோம். இப்போ அவங்களுக்கு அட்ரஸை வந்து அப்படியே இந்த கிஃப்ட் பாக்ஸ் மேலே ஒட்டி வீட்டுக்கு அனுப்புறது தான். பட் பிரிண்டிங் ஆகி வரணும், கொஸ்டின்ஸ் ஒர்க்கிங் போய்கிட்டு தான் இருக்குது ரைட்டா. இப்போ பிரிண்டிங் ஆகி வர்றது எங்களுக்கு அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தஞ்சு தான் அனுப்ப போகிறோம். இது பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அப்டேட். யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு தேவைன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேங்க்குள்ள என்னென்ன வச்சிருக்கேன்னு முதல் சொல்றேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையா தேவையில்லையாங்கிறத முடிவெடுங்க. முடிவெடுத்து உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்காங்க ரைட்டா. ஸோ கட்டாயங்கிறதே கிடையாது, இது திட்டமிடப்பட்ட ஒன்று. எப்படினாலும் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அனுப்பிச்சு தான் ஆகணும். இது பிரிண்டிங் அடிக்க தான் போகிறோம். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்லியிருக்கேன், கொடுத்த வாக்குப்படி கிஃப்ட் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கேன், அனுப்பிச்சு தான் ஆகணும். அது போக ஸ்டூடெண்ட்ஸ், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும் நம்மளை ஃபாலோ பண்ணுற எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, சார் எங்களுக்கு இது இருந்தால் நல்லா இருக்கும். யார் புதுசாக இப்போ ரீசெண்டாலாம் வந்து நிறைய பேர் சார் பேட்ச்லன்னு கேட்பாங்க. இல்லைப்பா கோச்சுக்கிறாங்க, வாய்ப்பு இல்லை, ஏன்னா நிறைய கடந்து வந்துட்டோம், நிறைய வாரங்கள், இன்னும் திடீர்னு சேர்ந்தா முடியாது, உன்னால பிக்கப் பண்ண முடியாதுன்னு வாய்ப்பு கொடுக்கல, நிறைய பேருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. ஸோ இருந்தாலும் இந்த கிஃப்ட் ஒருவேளை உங்களுக்கு ஒரு ஆறுதலா ஒரு இதாக இருந்தா அப்படிங்கிற இடத்துல என்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றேன். முதல் இதுல இருக்கிற இன்ஃபர்மேஷன் முதல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இது ஓகேவா அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, நீங்களும் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுவீங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அந்த அடிப்படையில் தான் ரெடி பண்ணியிருக்கேன் ரைட்டா. ஸோ மொதல் ஒன்று ரெடி பண்ணேன். கிஃப்ட் எப்படி ரெடி பண்ணேன்னா, டேட்டா ஷீட் சார்ட் இருக்குல்ல, சார்ட் பத்து சார்ட்டு கொஸ்டின் பேங்க் அப்படின்னு சொல்லி ரத்தன சுருக்கமாக ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். அப்புறம் சார்ட்டுங்கும் ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட் பண்றாங்க, சார் சார்ட்ல நிறைய பேர் வாங்கிட்டோம் சார், நிறைய பேர்ட்ட சார்ட் இருக்கு, எல்லாத்துட்டையுமே ஆல்ரெடி நிறைய புக் அனுப்பும்போது முன்னாடி சார்ட் சேல் பண்ணியிருக்கோம், நிறைய பேர்ட்ட சார்ட் இருக்கு சார், திரும்ப மீண்டும் சார்ட்டா அப்படின்னு கேட்கும்போது சரி அதே திரும்ப அப்புறம் அதே கொடுக்கறதுனால ஆல்ரெடி இருக்கிறத எதுக்கு கொடுத்துட்டு அப்போ கொஞ்சம் நல்லா யோசிப்போம், அவங்களுக்கு வெற்றி பெறணும், இது பயனளிக்கணும், கீழே தூக்கி போட்டுறக்கூடாது, ஒரு பக்கம் கூட வேஸ்ட் ஆகக்கூடாது. அப்ப திரும்ப என்ன பண்ணணும், ஒரு ஸ்டைலை மாத்தணும், என்ன தேவைன்னு சொல்லி ஒரு ஒரு அனலைசிஸ் பண்ணி மாத்தினதான் இந்த கிஃப்ட். ஸோ இதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போமா. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா நாங்க டார்கெட் பண்ணது என்னன்னா, மொத்தம் மூணு விதமா டார்கெட் பண்ணோம். முதல் செல்ஃப் டெஸ்ட், சோசியல் சயின்ஸ்ல செல்ஃப் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் போடணும். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பிளான் படி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மேல உங்களுக்கு ரெண்டு மாசம் அறுபது நாள், அந்த அறுபது நாள் இந்த கிஃப்ட் முழுக்க உங்களுக்கு பயணிக்கும். அந்த அறுபது நாளுமே இந்த கிஃப்ட் என்ன செய்யும்னா, இது வந்து உன்னா பெரிய கிஃப்ட்டும் கூட, இந்த அறுபது நாளுமே உங்களுக்கு அது என்னென்னங்கிறத அது பயணிக்கும். புரியுதா உங்களுக்கு? அந்த அறுபது நாள் தேதி வந்து நான் போடலை, ஏன்னா சில பேர் ஏப்ரல் பத்துல இருந்து கூட ஆரம்பிப்பீங்க, அஞ்சுல இருந்து ஆரம்பிப்பீங்க. அந்த அறுபது நாளைக்குள்ள இந்த இதை முடிச்சுட்டா எக்ஸாம் ஹாலுக்கு ஒரு திருப்தியா போகலாம், படிச்சதை நம்ம இது பண்றதுக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா எவ்ரிடே ஒரு டுவெண்ட்டி கொஸ்டினா சோசியல் சயின்ஸ்ல அட்டன் பண்ணணும். எவ்ரிடே ஒரே நாள்ல நீங்க முப்பது அறுபது கொஸ்டின் கூட அட்டன் பண்ணிக்காங்க, பட் நாங்க பிளான் பண்ணது. ஸோ அப்படிங்கிற போது அப்போ ஒரு ஒரு பாடத்துல எப்படி கொஸ்டின் எடுக்கலாம் அப்படிங்கும்போது இயர் கொஸ்டின் ஒரு அஞ்சு, ரைட்டா? அதுல இருக்கிற முக்கியமான இயர்ஸ் எடுத்து அஞ்சு. அடுத்து மேட்ச் the following, அது போக இயர்ஸ் இருக்கும், சில விஷயம் இருக்கும், புக்குகள் இருக்கும், போர்கள் இருக்கும். அந்த மேட்ச் the ஃபாலோயிங்ல அஞ்சு கொண்டு வரும்போது ஐயஞ்சா இருபத்தஞ்சு இன்ஃபர்மேஷன். இப்ப இதுல அஞ்சு கொண்டு வரும்போது அஞ்சு இன்ஃபர்மேஷன், பட் இதுல கொண்டு வரும்போது இருபத்தஞ்சு இன்ஃபர்மேஷன் வந்துடு. புரியுதா உங்களுக்கு? ஒரு பாடத்துல அதிகபட்சம் நாங்க கணக்கெடுத்தோம், ஒரு பாடத்துல அதிகபட்சம் ஒரு நாற்பது தகவல் இருக்குன்னா அந்த நாற்பதையும் எப்படி கொஸ்டினா கொண்டு வரலாம் அப்படிதான் யோசிச்சோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். ஏன்னா இப்ப இயர் கொஸ்டின் வெறும் இயரை மட்டும் படிச்சு போறது பத்தாதுல, இடங்கள் போர்கள் மட்டும் படிச்சு போகாம நிகழ்வுகள், நிகழ்வு வேணும். அப்ப ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கண்டிப்பா தேவை, ஒரு அஞ்சு கொஸ்டின். அடுத்து ஒரு அஞ்சு கொஸ்டின் என்ன, சரியான இணை, தவறான இணை, find in find the incorrect, find the correct point, அப்புறம் அனலைஸ் the statement, அப்புறம் குரோனிக்கல் ஆர்டர், அதாவது கால வரிசைப்படுத்துக. இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும்ல, அந்த மாதிரி ஐட்டத்துல ஒரு அஞ்சு கொஸ்டின். அப்ப இருபது கொஸ்டின் இப்படி எடுப்போம். இந்த இருபதுல அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எவ்வளவு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஒரு இருபத்தஞ்சு இன்ஃபர்மேஷன், இதுல அஞ்சு, முப்பது இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. நாங்க அப்படிதான் எண்ணணும். ஸ்டேட்மெண்ட் பொறுத்தளவுக்கு நாங்க வந்து ஃபோர் ஃபோர் ஸ்டேட்மெண்ட் தான் வச்சிருக்கோம், ஏன்னா டிஎன்பிஎஸ்சி மெத்தட்லேயே வச்சுட்டோங்கிறதுக்காக. அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது இன்ஃபர்மேஷன், நாற்பது இன்ஃபர்மேஷன். இதுல ஒரு இதுல வந்து அப்ப அஞ்சு அஞ்சா வருதா, இருபத்தஞ்சு அறுபத்தஞ்சு இன்ஃபர்மேஷன். ஒரு பாடத்துல அறுபத்தஞ்சு இன்ஃபர்மேஷன் மேலே இறந்துற போது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண மணிக்கு, புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த டெஸ்ட் போடும்போதே அந்த படிச்சது அந்த நம்ம ஒழுங்கா நம்ம பண்ணியிருக்கோமான ஒரு திருப்தி இருக்கணுங்கிறதுக்காக டுவெண்ட்டி கொஸ்டின், ஒரு லெசனுக்கு டுவெண்ட்டி கொஸ்டின், ரைட்டா? அப்போ மொத்தம் ஐம்பது லெசன் சூஸ் பண்ணியிருக்கோம். ஐம்பது பக்காவான லெசன்ஸ் தான். இந்த ஐம்பதே போதுமா சார்னா கூடுதலா நீங்க படிச்சுக்காங்க. அதுல குட்டி குட்டி லெசன். இப்ப சிக்ஸ்த் புக்ல போறேன்னு வச்சுக்கோங்க, பன்முகத்தன்மை அறிவுன்னு ஒரு பாடம் இருக்கும், அரசியல் கட்சிகள்னு ஒரு பாடம் இருக்கலாம், செவன்த்ல போனா சுற்றுலான்னு ஒரு பாடம் இருக்கலாம். இதெல்லாம் குட்டி குட்டி லெசன். ஒரு பாடத்துக்கு இருபது கொஸ்டின் கூட எடுக்க முடியாது. அதெல்லாம் நீங்க எக்ஸ்ட்ரா குட்டி குட்டியா படிச்சுக்கணும். மேஜரா ஐம்பது லெசன், இது மிஸ்ஸே ஆகாது. இந்த ஐம்பது லெசன்ல கொஸ்டின் கட்டாயம் வந்துடும். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஐம்பது லெசன், ஐம்பது லெசன் போது இருபது கொஸ்டின் ஆயிரம் கொஸ்டின் வந்து நீங்க அட்டன் பண்ணிடலாம். புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த ஆயிரம் கொஸ்டின்ங்கிறது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் தெரியுமா? ஐயாயிரம் இன்ஃபர்மேஷன் மாதிரி. ஸோ அதனால இந்த செல்ஃப் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டை வச்சோம். அடுத்து வந்து அந்த செல்ஃப் டெஸ்ட்டுக்கான கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸில் கான்ஸ்டியூஷன் தான் ஃபர்ஸ்ட் வச்சிருப்போம். ஏன்னா கான்ஸ்டியூஷன் தான் ரொம்ப முக்கியமும் கூட. ஃபர்ஸ்ட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் பாருங்க, டென்த்ல மூணு பாடம் வச்சிருக்கோமா. அடுத்து உள்ளாட்சி அரசாங்கம் நைன்த்து லெவன்த்து சேர்த்து, அடுத்து டுவெல்த்ல இருக்கிற இந்திய அரசமைப்பு சட்டமன்ற ஆட்சித்துறை கூட்டாட்சி எப்பயும் போல மெயினான லெசன்ஸ் ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம். அடுத்து லெவன்த்ல இருக்கிற தமிழ் இது யூனிட் எட்டு ஒன்பது பேஸ் பண்ணி, அடுத்து ஐஎன்எம் பொறுத்தளவுக்கு டென்த்து டுவெல்த்து ரெண்டையுமே கொண்டு வந்துட்டோம். டென்த்து டுவெல்த்து ரெண்டையும் கொண்டு வந்துட்டோம். ஏன்னா சிலபஸ் படி சின்ன சின்ன வரிகள் கவர் ஆகுங்கிறதுக்காக. அடுத்து ஆன்ஷன் இந்தியா மிடில் இந்தியா பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொண்டு வந்துட்டோம். செவன்த்து பிளஸ் ஒன் இது நீங்க கம்பைன் பண்ணியே வரும். கரெக்டாக பார்த்தா எண்ணி பார்த்தா எழுபது லெசனு, பட் தலைப்பு தான் ஐம்பது லெசனு. புரியுதா உங்களுக்கு? அடுத்து எக்கனாமிக்ஸ்ல இந்த எல்லா லெசனும் கொண்டு வந்துட்டோம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அடுத்து புவியியல்ல இந்த ஏழு லெசன் மெயினான லெசன் கொண்டு வந்துட்டோம். ஸோ ஐம்பது லெசன், இந்த ஐம்பது லெசன்ல நீங்க நல்லா படிச்சிருந்தா அந்த இருபது கொஸ்டின் அடிக்கும்போது உங்களுக்கு மன திருப்தி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நான் ஏன்னா ரிவிஷன் டயத்துல நீங்க அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிற இது ஃபர்ஸ்ட் ஐடியா பண்ணோம், செல்ஃப் டெஸ்ட். அப்போ சோசியல் சயின்ஸுக்கு ஓகே. அடுத்து சயின்ஸுக்கு என்ன பண்ணுவோம்? அப்ப சயின்ஸ்ல நம்ம எல்லா தலைப்புக்குமே டெஸ்ட் வைக்க முடியாது. ஏன்னா எல்லா தலைப்புனா அது அந்த டைமிங் எடுக்காது, ரெண்டு மாசத்துக்குள்ள எவ்வளவுதான் பண்ண முடியும். அப்ப நைன்த் டென்த் புக்ல இது வரைக்கும் நம்ம ரிசர்ச் பண்ணிருக்கோம்ல எவ்வளோ கொஸ்டின்ஸ், ரொம்ப இம்பார்ட்டன்டா ஒரு பதினஞ்சு லெசன் எடுப்போம். சார் எல்லா லெசனுமே படிக்கணுமானா சிலபஸ் படி நீங்க நிறைய லெசன் படிச்சுக்காங்க, ஆனா இந்த பதினஞ்சு லெசனை கட்டாயம் படிச்சுக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில தான். கூடுதலா படிக்கிறது உங்களுடைய விருப்பம், நல்லா படிச்சுக்காங்க. பட் இந்த பதினஞ்சை படிக்காம போயிடாதீங்க அப்படிங்கிற அடிப்படையில நைன்த் புக்ல இவ்வளோ லெசன்ஸ் இருக்கலாம். நைன்த் புக்ல மட்டும் இருபத்தஞ்சு லெசன் இருக்கலாம். அதே மாதிரி டென்த், இது கண்டென்ட்டுக்காக வச்சோம், டென்த் புக்ல ஒரு ஒரு இருபத்தி மூணு லெசன். ஐம்பது லெசன்ல மேஜரா மேஜரா நாங்க என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பதினஞ்சு லெசன் எடுத்திருக்கோம். இந்த லெசன்ஸை படிக்காம போயிடாதீங்க, இதுல இருந்து உங்களுக்கு வினாக்கள் வரும். ஏன்னா எல்லாம் படிக்கிறேன்னு படிக்காம போறதை விட இந்த பதினஞ்சாவது படிச்சுட்டு போங்க. நேரம் இருந்தா கூடுதலா நீங்க படிச்சுட்டு போங்க, அது விஷயம். இந்த பதினஞ்சு லெசன் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப இம்பார்ட்டன்டானதான். நைன்த்து டென்த்தை கவர் பண்ணி இந்த பதினஞ்சு லெசன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பத் பதினஞ்சு லெசன்லேருந்து இருபது கொஸ்டின், பதினஞ்சு லெசன்லேருந்து இருபது கொஸ்டின், அப்போ ஒரு முந்நூறு கொஸ்டின், ரைட்டா? இதுவும் அந்த பேட்டர்னில் கலந்து கலந்து வரும். நிறையா விஷயங்கள் வந்து பொறுத்துக்கன்னா பொறுத்துக்க, ஸ்டேட்மெண்ட்னா ஸ்டேட்மெண்ட், கொஞ்சம் கலந்து கலந்து வரும்போது நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கவர் ஆகும். புரியுதா உங்களுக்கு? இது சயின்ஸில். அடுத்தது மேக்ஸ். அடுத்து மேக்ஸில் டெய்லி ஒரு பத்து சம் கட்டாயம் பண்ணணும், ஸ்டூடெண்ட் டச்லேயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேக்ஸ் ஷீட் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸ்கூல் புக்கையும் ஓல்டு கொஸ்டின் இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் ஒருங்கிணைச்சு தான். இப்போ ரீசெண்டாக நீங்கள் கடல் கணிதம், பேசும் கணிதம் இதெல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் ஹெல்ப் தான். சப்போஸ் வாங்கலை அப்படின்னா நீங்கள் ஓல்டு கொஸ்டின் நிறைய ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பீங்க, ஸ்கூல் புக்கில் நீங்கள் வச்சிருப்பீங்கல்ல, அப்போ அதுல இருந்து இந்த ஓல்டு கொஸ்டின் இந்த இது ரெண்டையும் இது பண்ணி தான் பத்து பத்து சம் டெய்லி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு டைம் டேபிள் ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ ஒரு டாபிக்கு ஐம்பது சம் நாங்கள் உங்களை ப்ராக்டிஸ் பண்ண வச்சிடறோம். ஒரு அஞ்சு நாள் டேஸ் போட்டிருக்கோம், அறுபது நாளுக்கு தந்தாப்புல டேஸ் போட்டிருக்கோம். டெய்லியும் பத்து சம் ஒர்க் அவுட் பண்ணிடணும். இந்த டேலண்ட் இருக்கா, திறமை இருக்கா, ஒரே நாளில் கூட நீங்கள் ஐம்பது சம் ஒர்க் அவுட் பண்ணிக்காங்க, அது பத்தப்பில் பத்து சம்மா ஒர்க் அவுட் பண்ணிட்டே போனோம்னா ஒரு அறநூறு சம் ஒர்க் அவுட் பண்ண வச்சிடலாம் எல்லா டாபிக்ல இருந்தும் வந்தா பாருங்க, ரைட்டா? அப்போ ஐம்பது ஐம்பது சம்மா முந்நூறு சம், சாரி ஆமாம், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தலைப்பு. அப்போ ஒரு டோட்டல் தப்பாக போட்டிருக்கா? ஆமாம், ஐம்பதுன்னா அறநூறு சம் தானே, நூற்றம்பது, ஆமாம் அறநூறு சம். ஆக்சுவலாக டோட்டல் தப்பாக இருக்கு. ஒரு அறநூறு சம்மு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு சம்மு கிட்ட வந்து நீங்க என்ன பண்ணிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனா அப்ப அது ஒரு திருப்தி. ஆமா, டெய்லி பத்து சம்னா அறுபது நாள் அறநூறு சம், ரைட்டா? அப்ப உங்களுக்கு ஒரு முழு திருப்தி கிடைக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் தான். நம்ம அறநூறு சம் புக்கு கூட போட்டோம் பாத்தீங்களா, அதுக்காக அந்த புக்கில் இருக்கிற சம்மே வைக்கல. இப்போ ரீசெண்டா அப்டேட் ஆயிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நிறைய அப்டேட் ஆயிருச்சு. அதுல சில சம்ஸ் எல்லாம் சேர்த்திருப்போம், ரைட்டா? அறுநூறு சம் வச்சிருக்கோம் சார்னா அதையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்காங்க. கணக்கு கணக்கு தான், அது எந்த வருஷம் கேட்டாலும் கணக்கு கணக்கு தான், மெத்தடு தான். அந்த மெத்தடு படி நம்ம இது பண்ணணும். இப்போ இந்த டாபிக் இருக்குன்னா, அளவியல் த்ரீ டி இருக்குன்னா வரிசையா அப்படியே ஐம்பது எடுத்துட முடியாது. அந்த மெத்தடுக்கு அந்த மெத்தடுக்கு அந்த மெத்தடுக்கு எடுத்தாதான் எல்லா மெத்தடு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகும்போது அங்க ஒரு மெத்தடு வரும், அழகா அடிச்சிடலாம். ஸோ புரியுதா உங்களுக்கு? இது மேக்ஸ். அப்ப சோசியல் சயின்ஸு, சயின்ஸு, மேக்ஸ் மூணு ஏரியாவும் அறுபது நாளைக்கு தெளிவா இருக்கா? அது போக அது போக அது போக ரெண்டு புக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு புக்கு மூணு புக்கு பிளான் பண்ணோம். அப்புறம் அதுல இருந்து இப்போ ரெண்டு புக்கு வந்தோம். ஏன்னா சரி நிறைய கசசன் நிறைய இது பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம், பட்ஜெட்டும் ரொம்ப அதிகமாக போகுது ஃபுல்லாக. இது வேலைகளும் எங்களுக்கு அதிகம், அங்கே கொஸ்டின் பேப்பர் எடுத்து பட்ஜெட்டு, ஸோ நிறைய பார்க்கும்போது நிறைய காஸ்ட் வைஸ் போயிடும். அப்போ ரெண்டு புக்கு நல்லா, ஒரு புக்கு தான் ஆக்சுவலாக இருந்துச்சு, நூல்வெளி மட்டும் தான் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அந்த நூல்வெளியிலையும் கூட ஏற்கனவே கொடுத்த நூல்வெளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த்துனா அந்த நியூ புக் மட்டும் தான் வச்சிருப்போம். இந்த தடவை அப்படி இல்லை, நியூ அண்டு ஓல்டையும் கொஞ்சம் வைக்கலாம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த நூல்வெளியில வந்து பாருங்க, புதிய மற்றும் பழைய புத்தகம் ரெண்டுமே ரைட்டா? அதனால தான் பிக்சர்ஸோட டிசைன்ஸ் வந்து மாற்றிருப்போம். மொதல் வந்து திருவள்ளுவர் படம் போட்டது மட்டும் இருந்திருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கொஞ்சம் டிசைன்ஸ் ஏன் மாற்றணும்னா ஓல்ட் அண்ட் நியூ அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணுங்கிறது தான். நூல்வெளிங்கிற போது இங்கே எப்படி இருக்கும்னா, இப்போ சிக்ஸ்த்து புக்கில் இந்த புக்கில் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இப்போ சிக்ஸ்த்து புக்கில் பாரதியார் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, டென்த்தில் நூல்வெளி பாரதியார் இருப்பார்ல, அதையும் கொண்டு வந்து அது அங்கே இருக்குல்ல, அப்போ இங்கே சோர்ஸ் கொடுத்துருப்போம். டென்த்தில் இந்த பேஜ் நம்பரை பார்த்துருங்கன்னா இங்கே நான் படிக்கும் போதே அங்கே நான் படிச்சுக்கணும். அப்போ ஓகே, அப்போ கம்பைன் பண்ணி படிச்ச அந்த ஸ்டைல் வரும். ஓல்டு புக்கில் இருக்கிற முக்கியமானது இருந்துச்சுன்னா அதை கொண்டு வந்து கட் பண்ணி வச்சிருப்போம். அப்போ உங்களுக்கு அந்த லாஸ்ட் மினிட் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புக்கையே ஃபுல்லாக பார்த்துட்டு போனாலும் இதை ஒரு டைம் லைட்டாக எங்கேயோ போகும்போது ஈஸியாக தூக்கிட்டு போகிற குட்டியூண்டா இருந்தாலும் எல்லாமே கவர் ஆகுது இல்லை. ஏன்னா உங்களுக்கு மோர் தென் இன்ஃபர்மேஷனில் நூல்வெளி தானே ரொம்ப முக்கியம். ஸோ அது மாதிரி இது எல்லாமே கவர் ஆகிற மாதிரி இந்த புக்கு ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இந்த புக்கு என்ன, இலக்கணம் என்ன பண்ணோம்னா ஓல்டு புக்கில் இருக்கிற நிறையா இப்போ இளமை மரபுகள், காய் மரபுகள், இந்த மரபுகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி நேர்கூற்று அயற்கூற்று பற்றி ஓல்டு புக்கில் நிறைய கண்டென்ட் இருக்கு. இதை பற்றி இலக்கணத்தை பற்றி அது கொஞ்சம் எடுத்திருப்போம். இந்த நியூ புக்கில் இருக்கிற எல்லா இலக்கணத்தையும் எடுத்து ஒரு ஒரு நாங்கள் எங்களுடைய ஆர்டர் படி, அதாவது அந்த ஆர்டர் ஒரு ஆர்டர் இருக்கலாம், பட் இந்த ஆர்டர் படி இதெல்லாம் லாஸ்ட் மினிட்ல பார்த்துட்டு போயிருங்க, ஒரே இடத்துல கிடைக்கும் போது ஈஸியாக இருக்கணும். இது எக்ஸ்ட்ரா ஒர்க் பார்த்துருக்கோம் கொஞ்சம், புரியுதா உங்களுக்கு? இதுதான் இன்னும் வேலைப்பாடு எங்களுக்கு முடியல, இது இன்னும் காப்பி காப்பி பண்ணி அண்ட் டைப்பிங் போயிட்டு இருக்கு. ஒரு சிலது காப்பி ஆகுது புக்கில் இருந்து, ஒரு சில காப்பி ஆகலை, டைப்பிங் போய்கிட்டே இருக்கு. இதுதான் எங்களுக்கு வேலை இழுத்துக்கிட்டே இருக்கு. பட் ஓகே முடிஞ்சிடும். இது எங்களுக்கு வேலை போய்கிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் வேலை ஒர்க்கிங் கோயிங் ஆன்ல தான் இருக்கு. ஏன் சார் கொஞ்சம் முன்கூட்டியே அனுப்புங்க சார், சீக்கிரம் அனுப்பிச்சிருங்க சார்னா முன்கூட்டியே அனுப்புறது ஒரு விஷயம் இல்லை, இது வேலையை முடிக்கணும். இது எங்களுக்கு உண்மையே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வேலை முடிய மார்ச் பதினஞ்சாயிரம். மார்ச் பதினஞ்சு வேலை முடிச்சு ப்ரெஸ்ஸுக்கு நாங்கள் அனுப்பிச்சோன்னு வச்சுக்கோங்க. பதினஞ்சாம் தேதி ஆரம்பிச்சா இருபத்தஞ்சாம் தேதி பத்து நாள்ல ஓட்டி முடிச்சிருவாங்க, எட்டு நாள்ல ஓட்டி முடிச்சிருவாங்கன்னு வச்சுக்கலாம் அதிகபட்சம். புரியுது உங்களுக்கு? நாங்கள் முடிக்க முடிக்க கொஞ்சம் அனுப்பிச்சிட்டே இருப்போம். ஓட்டி முடிச்சு வந்து ரெண்டு நாள்ல டக்கு டக்கு டக்குன்னு பேக்கிங் பண்ணி ரெண்டு ஆபீஸ் இருக்கு, அங்க கொஞ்சம் பத்து பதினஞ்சு பேரை கூப்பிட்டு இங்க ஒரு பத்து பதினஞ்சு பேரை கூப்பிட்டு, ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினா எடுத்து வைக்கணும், கரெக்டாக எடுத்து வைக்கணும், மிஸ் ஆயிடக்கூடாது, வச்சு பேக்கிங் பண்ணி கரெக்டாக இது பண்ணி அனுப்பணும், ட்ராக்கிங் நம்பர் கொடுக்கணும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோ வேலைகள் இருக்கு. அப்போ எங்களுக்கு என்ன இருபத்தஞ்சாம் தேதி எப்படியா அனுப்பிச்சு விட்டுறணும் அப்படிங்கிறதான். உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸ்ல அப்படியே கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏப்ரல் அங்கிட்ட உங்களுக்கு ஏப்ரல் மேல உங்களுக்கு வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இது ரெண்டு புக்கு. அது போக இந்த ரெண்டு புக்கா, அடுத்து போக யூனிட் வைஸ் ஒரு ஆறு மாடலும், ஓவரால் டெஸ்ட் ஒரு ஆறு மாடல். ஓவரால் ஓவரால்னா ஒரு குரூப் ஃபோர் மாதிரி ஒரிஜினல் ஓவரால் ஒரு ஆறு மாடல், யூனிட் வைஸ் ஒரு ஆறு மாடல். அந்த யூனிட் வைஸ்ங்கிறது தமிழை பொறுத்த அளவுக்கு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஸ்டாண்டர்ட் வைஸே கொடுக்கல. ஏன்னா நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ பாரதியார் தான் அதில் இருப்பார். எந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் ஸ்டாண்டர்ட் வைஸ் தான் போடுவீங்க. இப்போ நீங்கள் ஸ்டாண்டர்ட் வைஸ் தானே டெஸ்ட் எழுதுறீங்க, இப்போ பேட்ச்ல இருக்கீங்க, இப்போ ஸ்டாண்டர்ட் வைஸ் தானே டெஸ்ட் எழுதிட்டு வரீங்க, இயல் வரியா டெஸ்ட் எழுதுறீங்க. கடைசி காலத்துலயும் போய் ஸ்டாண்டர்ட் வைஸா இயல் வைஸா எழுதுனா இப்போ அந்த மூணு இயல்ல திருவிக்கா மட்டும்தான்ப்பா இருப்பாரு. அங்க போயிட்டு ஒரு எந்த கொஸ்டின் கேட்டாலும் திருவிக்கான்னு போடுவீங்க, ஏன்னா வேற யாரையும் இருக்க மாட்டாங்கல்ல. அப்படி பண்ணக்கூடாது. ஓவரால் தான் தமிழ் வந்து எழுதி பழகணும். அப்பனா தான் தமிழை நூறுக்கு நூறு எடுக்க முடியும். ஏன்னா பன்னெண்டு மாடலுங்கிற போது ஆயிரத்தி இரநூறு கொஸ்டின். அப்ப தமிழ் ஓவரால் நீங்க எழுதணும் அப்படிங்கிறக்கா இப்படி ஒரு ஐடியா பண்ணோம். ஸோ அப்படிங்கிற போது இந்த புக்கு ஏன் வச்சிருக்கோம்னா இதுல இருந்து எடுத்திருக்கோம். இதுல இருந்து எண்பது கொஸ்டின் எடுத்திருப்போம். ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் எண்பது கொஸ்டின், இருபது கொஸ்டின் ஓல்டு புக்கில் எடுத்திருப்போம். சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கிற ஓல்டு புக்கில் எடுத்திருப்போம். இப்படிதான் நூறு குணா ஓவரால் டெஸ்ட் தான். தமிழை பொறுத்தளவுக்கு ஓவரால் தான். ஆனா ஓவரால்னாலும் கரெக்டா ஸ்ட்ரக்சரா எடுத்திருப்போம். இப்போ ஓவரால்னா நூறு கொஸ்டின் வச்சுக்கோங்க. இப்போ சிக்ஸ்த்துல இப்போ நாங்கள் பேட்டர்ன் வச்சிருக்கோம், பேட்டர்ன் கீழே வச்சிருக்கோம். சிக்ஸ்த்துல பத்து கொஸ்டின்னா அடுத்து செவன்த்ல பத்து கொஸ்டின், எயித்துல பத்து கொஸ்டின், நைன்த்ல இருபது, டென்த்ல இருபது, பிளஸ் ஒன்ல பத்து, இதுல பத்து, இதுல இருபது, இப்படி ஒரு பேட்டர்ன் வச்சிருப்போம். அப்போ ஒரு ஓவரால்னா ஒரு புக்ல இருந்து மட்டும் ஓவரால் வரக்கூடாது, எல்லாமே கலந்து வரணும், எல்லாமே கலந்து வரணும். இலக்கணமா இருக்கட்டும் எல்லாமே. அப்படி ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணோம். இதுவே எங்களுக்கு எங்களுக்கு மண்டை பயங்கரமா பிக்கும். ஏன்னா ரெடி பண்ணோம்ல அதுக்கு தகுந்தாப்புல, ரைட்டா? அது அப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸ் அப்படின்னு போது இந்த யூனிட்டை கவர் பண்ணி தான் இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃப்ளோ சார்ட்டு, இந்த நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து ஆறு யூனிட் வைஸ் மாடல் டெஸ்ட், ஆறு டெஸ்ட், ஆறு unit wise model test. First இந்த ஆறை முடிக்கணும். அஞ்சு நாளைக்கு ஒரு டெஸ்ட் எழுதுங்க, கரெக்டா இருக்கு. ஏழு நாள் போவேணாம், அஞ்சு நாளைக்கு ஒரு டெஸ்ட், திறமை இருக்கா மூணு நாளைக்கு ஒரு டெஸ்ட். புரியுதா உங்களுக்கு? இப்படி எழுது. இதுல மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு ஓவரால் எழுதுறீங்க. பத்து பத்து சம் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் இது ஓவரால், இதுல வந்து டாபிக் வைஸ் போகும். சாரி, இதுல டாபிக் வைஸ் போகும். அடுத்த ஆறு மாடல்ல ஓவரால் வரும். கரெக்ட். தமிழ் ஓவராலா மாடல் ஒன் ஓவரால் தமிழ் ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் நல்லா படிச்சிருந்தா நூறுக்கு எவ்வளோங்கிறது நீங்க அங்கேயே டெஸ்ட் பண்ணிட்டே போகலாம். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல தெரிஞ்சு போயிடும். ஆன்ஷன் இந்தியா இது வந்து அதே மாதிரி அறிவியலை பொறுத்த அளவுக்கு இந்த டாபிக் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த முன்னாடி கொடுத்துருக்கோம்ல அந்த டாபிக் பேஸ் பண்ணி தான், ரைட்? அதுபடி நீங்க படிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எழுத முடியும். இந்த பாருங்க, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி யூனிட் எட்டு ஒன்பது ரெண்டு டைம் கொடுத்துருப்போம் இல்லையா? ஆறாவது யூனிட் எட்டு ஒன்பது, இதுலயே யூனிட் எட்டு ஒன்பது கவர் ஆனாலும் இங்கேயும் ஒரு முறை நல்லா அழுத்த திருத்தமா படிச்சுக்கணுங்கிறது தான், ரைட்டாப்பா? ஸோ அடுத்தது என்னன்னா, அடுத்து ஓவரால் மாடல், ஒரிஜினல் மாடல்னு சொல்லுவோம். இது ஃபர்ஸ்ட் பார்த்தது செல்ஃப் டெஸ்ட், அடுத்து டே டென் மேக்ஸ் டெஸ்ட், அடுத்து சயின்ஸ் டெஸ்ட் பார்த்தோம், அடுத்து யூனிட் வைஸ் டெஸ்ட் பார்த்தோம். இது ஒரிஜினல் மாடல் டெஸ்ட், ஆறு மாடல். ஸோ இது எப்படின்னா ஓல்டு புக்கு நியூ புக்கு எப்பயும் போல overall Tamil, science, social science, கணிதம் எல்லாமே இருக்கும். இந்த இருக்கு ப்ளூ பிரிண்ட். இந்த ஸ்ட்ரக்சர்ல தான் நாங்கள் எடுத்திருப்போம். இப்போ ஓவரால் தமிழ் எப்படி இருந்திருக்கும்னா, பொதுவாக இலக்கியம், உரைநடை, இலக்கணம் இந்த மூணு பகுதியிலையும் எவ்வளோ எடுக்க போறோம். இலக்கியத்துல தான் அதிகமாக எடுக்கிறோம். ஏன்னா நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே ஸ்ட்ரகிள் ஆகுறது இலக்கியத்துல தான். இலக்கணம்லாம் அடிச்சிடுறாங்க, ஏதாவது ஒன்று ரெண்டு தான் தெரிஞ்சு தப்பு பண்றாங்க. அது சின்ன பிள்ளைத்தனமா ஏதாவது தெரிஞ்ச கொஸ்டினே தப்பு பண்ணுவான். இலக்கியத்துல தப்பு பண்ணவே கூடாதுங்கிறது தான் இலக்கியம் நாற்பது, உரைநடை முப்பத்தஞ்சு, இலக்கணம் இருபத்தஞ்சு. இப்படி ஸ்ட்ரக்சர்ல எந்தெந்த புக்கில் எவ்வளோ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்தில் தான் இருபது இருபது எடுத்திருப்போம்.
நைன்த்து டென்த்து இதில் தான் இருபது இருபது எடுத்திருப்போம். ஓல்டு புக்கில் ஒரு இருபது எடுத்திருப்போம். பார்த்தீங்கன்னா பாருங்க, முப்பது ஐம்பது எழுபது எண்பது இந்த இடத்துல போடாமல் இருக்கு. ஓல்டு புக்கு பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த் இருக்குல்ல, அந்த ஓல்டு புக்கு நைன்த்து டென்த்துலேருந்து ஒரு இருபது, இதெல்லாம் சேர்த்து தான் நூறு கொஸ்டின் அப்படியே எடுத்திருக்கோம். தமிழ் இந்த இங்கே போட்டிருப்போம், சாரி இங்கே போட்டிருக்கோம். நியூ எண்பது, ஓல்டு புக்கில் ஆறு டு பத்துலேருந்து இருபது. அடுத்து சமூக அறிவியல், இது வந்து யூனிட் வைஸ், யூனிட் வைஸா சாய்ஸ் கொஸ்டின் எவ்வளவு, டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின் எவ்வளவு. ஏன் ஓல்டு கொஸ்டின் கவர் பண்றோம்னா ஓல்டு கொஸ்டின் படிக்காமே போயிருவீங்க. ஓல்டு கொஸ்டினும் படிக்கணும், மஸ்ட் படிக்கணும். அப்படின்னா தான் உங்களால் என்ன பண்ண முடியும்னா அந்த இன்ஃபர்மேஷன் அது கரெக்டாக உங்களுக்கு வரும். புரியுது உங்களுக்கு? அந்த ஃபீல்டு இருக்கும். ஏன்னா ஓல்டு கொஸ்டின் எவ்வளோ ரிப்பீட்டில் வந்திருக்கு. ஸோ அப்படிங்கிற போது இது சாய்ஸ் கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின், ஆன்சர் மிடில் ஓல்டு கொஸ்டின் அஞ்சு, ஐஎன்எம்ல அஞ்சு அஞ்சு, இப்படி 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 எடுத்து ஒரு அறுபது கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணுறோம் ஒவ்வொரு மாடலுக்கு. நல்லா கிடைக்கும் ஒவ்வொரு மாடலுக்கும். அப்போ ஒவ்வொரு மாடலுக்குங்கிற போது கிட்டத்தட்ட முப்பது கொஸ்டின்னா உங்களுக்கு வந்து பாருங்க, ஓல்டு கொஸ்டின் வந்து எவ்வளோ கொஸ்டின் வந்துரும் பாருங்க. ஓன் கொஸ்டின் நிறையா வந்துருது, ஓல்டு கொஸ்டினும் வந்துருது, அங்கே செல்ஃப் டெஸ்ட்லையும் இருபது கொஸ்டின் வருது. எவ்வளோ கொஸ்டின் பாருங்க சோசியல் சயின்ஸ்ல மட்டும். புரியுதா உங்களுக்கு? அடுத்து நைன்த்து டென்த்து ஸ்கூல் புக்கு, அது ஒரு பதினஞ்சு கொஸ்டின். கணிதம், இது ஆசை ஆசையாக ரெடி பண்ணோம். இப்போ ஒவ்வொன்றும் இன்ச்சு இன்ச்சாக பிளான் பண்ணி ரெடி பண்ணோம். அதனால தான் இவ்வளோ சந்தோஷமா நான் சொல்கிறேன். ஏன்னா ஏதோ ஒன்று அப்படிங்கிறதுல இல்லை, இதில் எங்களுக்குள்ள திருப்தி ஆவாங்க, இதை எங்களுக்குள்ள கொடுக்கணும், அவங்களுக்கு எப்படி பிடிக்கும், அது பிரோஜனமாக இருக்குமா, எக்ஸாம் அல்லது அப்ளிகபிள் ஆகுமா அப்படிங்கிறதுல எல்லா விதத்துலையும் கிளியராக இருக்கணும்ல. புரியுதா உங்களுக்கு? ஸோ அடுத்தது ஓகே, இருபத்தஞ்சு கொஸ்டின் மேக்ஸ் எப்படின்னு வச்சிருக்கோம். சயின்ஸு பதினஞ்சு கொஸ்டின், சோசியல் அறுபது. இதுதான் ஓவரால் பேட்டர்ன் மாடல். நீங்கள் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஆறு மாடல் ஓவரால் எல்லாமே ஓவரால் ஆறு மாடல். இந்த ஓஎம்ஆர் சீட்டு ஒரு பன்னெண்டு சீட் கொடுத்துருவோம். ஒரிஜினல் பிரிண்ட்டு எப்படி அவங்க டிஎன்பிஎஸ்சி கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான், ரைட்டா? அந்த அந்த தாள் அவங்கள விட ஒரிஜினலாக கொடுக்க முடியாது, கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் இருக்கும். ஆனால் அந்த அந்த ஷீட் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி ஓஎம்ஆர் வாங்கினவங்களுக்கு தெரியும். இது ஒரு பன்னெண்டு ஓஎம்ஆர். ஏன்னா இந்த மாடல் டெஸ்ட் மட்டும் பன்னெண்டு ஓஎம்ஆர்ல அட்டன் பண்ணுங்க. அப்படின்னா தான் இந்த கிராஸ் டோட்டல் பண்ணுறது வைக்கிறதுலாம் தப்பு பண்ண மாட்டீங்க. அங்கே போய் சாதாரணமாக இருப்பீங்க, பதட்டப்பட மாட்டீங்க, ரைட்டா? உங்களுக்கு பன்னெண்டு ஒரிஜினல் ஓஎம்ஆர் ஷீட்டு, ரைட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வேணும்னா, இந்த கொஸ்டின் பேங்க் வேணும்னா எப்ப இருந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்னா பிப்ரவரி இருபதுல இருந்து மார்ச் பதினஞ்சு வரைக்கும். மார்ச் பதினஞ்சுக்கு மேலே கேட்காதீங்க. ஏன்னா நாங்கள் பிரிண்டிங்க்கான முடிவு எடுக்கணும். இப்போ எப்படின்னா, இப்போ எங்கள் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளோ பேர் கொடுக்கணுங்கிறதுல பிரிண்டிங் முடிவுல தெளிவாக இருக்கும், இவ்வளோ பேர் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் கேட்குறவங்களுக்கு மட்டும் அதை ஆட் பண்ணி சேர்த்து அடிச்சு கொடுத்துட்றோம், அவ்வளோதான் கான்செப்ட். ஏன் சார் இந்த டென் டேஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா கேட்குறவங்களுக்கு அப்படியே போட்டு கொடுத்துட்றோம், அவ்வளோதான். இது முழுக்க முழுக்க தமிழ் லாங்குவேஜில் மட்டும்தான் இருக்கும் கொஸ்டின்ஸ் பேங்கை பொறுத்தளவுக்கு. ஏன்னா நாங்கள் இங்கிலீஷ்க்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கு வேணும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் நம்பருக்கு கேளுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பிரிண்டிங்கில் கொடுக்குறது கொஞ்சம் இந்த விட கஷ்டம் தான் இங்கிலீஷில். ஏன்னா பைலாங்குவேஜில் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா எங்களுக்கு பேஜஸ் அதிகமாகறனால தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காஸ்ட் அதிகமாக வைக்க வேண்டியதாக வருது.
இப்போ இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்டு இப்போ ஒரு ஆயிரம் வச்சுக்கலாம். ஆயிரம் பேரில் இரநூறு பேர் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்டு, எண்ணூறு பேர் தமிழ் ஸ்டூடெண்ட்டு. இப்போ எண்ணூறு பேர் தமிழ் ஸ்டூடெண்ட் வாங்குறாங்களா, இரநூறு பேர் இங்கிலீஷ். இவங்களுக்காக அந்த பைலாங்குவல்ல அடிக்கும்போது அடிக்கும்போது இந்த காஸ்ட் வந்து இவங்களுக்காக என்ன பண்ணுது, இந்த இவங்க காஸ்ட் அதிகமாகுது. ஏன்னா பேஜஸ் கூடுதுல, அப்படியே டபுள் மடங்கு அதுல பேஜஸ் முப்பது பக்கம் வருது, அறுபது பக்கம் அதுல. அப்ப காஸ்ட் அதிகமாகும் போது இவங்களுக்கு சிரமமா இருக்கு. ஸோ அதனால இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே தமிழ்ல தான் இருக்கும். ஆனா என் பேட்ச்லயும் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அப்ப பைலாங்குவல்ல நாங்க ரெடி பண்றோம், பைலாங்குவல்ல நாங்க ரெடி பண்றோம், பிடிஎஃபா கொடுப்போம். ஸோ நீங்க வந்து வேணும்னா, இந்த இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வேணும்னா நீங்க பிடிஎஃபா வாங்கிக்கலாம். என்ன வாங்கிக்கலாம்? பிடிஎஃபா. ஆனா அதுக்கு முறைப்படி நீங்க கேளுங்க, புக் ஆர்டர் நம்பருக்கு கேளுங்க, உங்களுக்கு ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுப்பாங்க. அதுக்குள்ள ஜாயின் பண்ணி விருப்பம்லாம் ஜாயின் பண்ணிக்காங்க. அதுல சொல்லுவாங்க உங்களுக்கு வார வாரம் எப்படி கொடுப்பாங்க என்னன்னு சொல்லி, அதுக்கான அமௌண்ட்டும் சொல்லுவாங்க உங்களுக்கு. ஏன்னா அதை பத்தின டெசிஷனே எடுக்கல. எப்படி நீங்க கமெண்ட்ல கேட்பீங்கிறதுக்காக நான் சொல்றேன். இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்னால நீங்க அதை டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்காங்க, அதில் நான் ஆடியோ கொடுக்குறேன், அதுக்கு தகுந்தாப்புல அதை நம்ம பண்ணிக்கலாம். தமிழ் ஸ்டூடெண்ட்ஸு நீங்க கம்ப்ளீட்டா ஆர்டர் பண்ணிக்காங்க. தமிழ் கொஸ்டின் தமிழ் முழுக்க முழுக்க இருக்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்காங்க. புரியுதா உங்களுக்கு? நான் எவ்வளோ இப்போ இப்போ ரீசெண்டாக கூட இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஓல்டு கொஸ்டின் போட்டோம், பைலாங்குவல்ல தான் போட்டோம். அப்போ ஐநூறு காப்பி தான் அடித்தோம். ஆனால் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கினவங்க நூற்றி இருபத்தி எட்டு பேரை நூற்றி இருபத்தொம்போது நூற்றி முப்பது பேர் வாங்கினாங்க. மிச்சம் போல தமிழ் தான் வாங்கினாங்க. அதுக்காக நான் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் கம்மி அப்படிங்கிறக்காக சொல்ல வரல. அந்த அந்த ஸ்ட்ரென்த் கம்மினால இது காஸ்ட் வந்து இதாயிருது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கொஸ்டின் வேணும்னா நீங்களே வாட்ஸ்அப்பில் வருவீங்க. வாட்ஸ்அப்பில் கேட்டு சார் நான் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட், எனக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்கள், நீங்களே வருவீங்க. உங்களுக்கு எந்த விதத்தில் ஐடியா பண்ணும் ஹெல்ப் பண்ணுமோ ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா இந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக நாங்கள் தமிழில் ரெடி பண்ணி இப்போ அடுத்து நாங்கள் இதை டிரான்ஸ்லேட் பண்ணுற ஒர்க் கொடுப்போம். இதுக்கு டீம் இருக்காங்க, ரெண்டு மூணு மேடம் இருக்காங்க, கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அந்த ஒர்க்கு தான் போகும். டிரான்ஸ்லேட் பண்ணி டைப் அடிச்சு அந்தந்த வாரம் தான் அது வந்து கொடுக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? உடனே கிடைக்காது, உடனே வந்து கிடைக்காது டிரான்ஸ்லேஷன் பண்ணி. அது வேலை, இதுக்கே எங்களுக்கு வேலை அதிகம். இதுக்கே எங்களுக்கு பதினஞ்சாம் தேதி ஆயிரும். அப்போ டிரான்ஸ்லேட் பண்ணுற ஒர்க்கு தான் அந்த மிச்ச பதினஞ்சு நாள் பார்ப்பாங்க. அப்போ ஏப்ரல் ஒன்று தான் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகும். ஸோ அந்த மாதிரி சொல்ல இருக்கும்போது நான் அந்த இடத்துல ஜெராக்ஸ் போட்டு கொடுக்கலாமா, ஏதாவது ஒரு டெசிஷன் எடுத்து உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிடுவோம். ஸோ ஏன்னா எப்பயுமே அதான் சொல்கிறேன்ல, யூடியூப்ல என்ன சார் சொல்றீங்கன்னா உண்மையை சொல்கிறேன். இதுதான் என்னுடைய நிலைப்பாடு, இதுதான் என்னுடைய நிலைப்பாடு, இதுதான் உண்மையை சொல்கிறோம். ஸோ வேணுங்கிறவங்க உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே தெரியும். இது sais academy யோட அக்கௌண்ட் நம்பர் தான், டூ டபுள் சிக்ஸ் த்ரீங்கிற அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோடு, இந்த கியூஆர் கோடும் இருக்குது, யூஸ் பண்ணிக்காங்க. உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் போட முடியலன்னா அந்த கியூஆர் கோடு யூஸ் பண்ணிக்காங்க. ஜிபே நம்பர் எதுவும் கொடுக்கல, இந்த கியூஆர் கோடை வச்சு யூஸ் பண்ணிக்காங்க. புரியுதா உங்களுக்கு? நான் டெலகிராம்ல எல்லாமே அனுப்பிச்சிருக்கேன். ஸோ அமௌண்ட்டை பொறுத்தளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணது எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபது ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஐநூற்றி எழுபது ரூபா ரைட்டா உங்களுக்கு? இது ரொம்ப கா நீங்கள் கையில் வரும்போது பார்ப்பீங்க, இவ்வளோ ரெடி பண்ணியிருக்காங்க இவ்வளோதானான்னு சொல்லி உங்களுக்கே தெரியும் ரைட்டா? அதை நான் காஸ்ட்டை பொறுத்தளவுக்கு ரொம்ப க்ளீனாக ஃபிக்ஸ் பண்ணுவேன். ரவுண்டாக கூட அறநூறுன்னு ஃபிக்ஸ் பண்ணல. அதை நம்ம காஸ்ட் எப்படி நமக்கு தெரியும். ஒரு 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 இதை வந்து எவ்வளோ நாளும் ஸ்டூடெண்ட் வாங்க முடியும், இது எவ்வளோ பிரிண்டிங், அங்கே ப்ரெஸ்ஸு, பேப்பரு, இங்கே பேக்கிங்கு, அது இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுவோம். ஜிஎஸ்டி முதற்கொண்டு ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் கட்டுற பேமெண்ட்டுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கட்டுறோம். கரெக்டாக எல்லாத்தையும் ஒரு ஒரு கால்குலேட் மாதிரி பண்ணி தான் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுவோம். ரைட்டா? ஸோ உண்மையாகவும் நேர்மையாகவும் ஃபிக்ஸ் பண்ணுவோம். உங்கள் கைக்கு வந்தோன்னா அது உங்களுக்கு தெரியும். புரியுதா உங்களுக்கு? எங்கள் டீம் சொன்னாங்க செவன் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. அப்புறம் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு முடிவு வைத்து இல்லை வேலை இவ்வளோதான், இது போதும். ஆக்சுவலாக ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே நிப்பாட்டலான்னு ஒரு ஃபிக்ஸுக்கு வந்தோம். அப்புறம் சில காஸ்ட் வந்து திரும்ப ஆடாச்சு. அதனால் ஃபைவ் செவன்ட்டி இதான் கரெக்டான காஸ்ட்டு. போஸ்டில் வேணுங்கிறவங்க ஒரு தேர்ட்டி ருபீஸ் கூட போட போகிறீங்க, அவ்வளோதான். ஏன்னா அதுக்கு தனி ஒரு ஸ்டாப் வச்சு போஸ்ட் ஆஃபீஸில் போனீங்கன்னா இருபதுக்கு மேலே அனுப்ப முடியாது. ஒவ்வொரு போஸ்ட் ஆஃபீஸ்லையும் போய் அனுப்புனா அது ஏகப்பட்ட எக்ஸ்பென்சஸ் எங்களுக்கு இருக்கும். அதனால தான் அந்த தேர்ட்டி ருபீஸ் கூடவும் கூட. புரியுதா உங்களுக்கு? ஸோ கொரியர்னா ஐநூற்றி எழுபது, போஸ்டல்னா அறநூறு. இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்காங்க. ரைட்டா? அடிக்கடி வந்து என்னால் அதை சொல்ல முடியாது, நம்ம எப்பயும் போல வேலையில பார்த்துட்டு இருப்போம். இடையில வந்து ரிமைண்டர் பண்ணுவேன், கண்டிப்பாக ரிமைண்டர் பண்ணுவேன். ஏன்னா இந்த வீடியோ பார்க்காம போயிட்டாங்கன்னான்ட்டு. ரைட்டா? கடைசி நேரத்தில் வந்து கேட்பாங்க, முடிஞ்ச பின்னாடி முடிஞ்ச பின்னாடி இப்போ ஓல்டு கொஸ்டின் இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக். இப்போ முடிஞ்ச பின்னாடி நிறைய பேர் கேட்குறாங்களா, என்னடா இப்படி அடிக்கலாமா, ரெண்டு குழப்பத்திலேயே இருக்கும். ஸோ அதனால வந்து க்ளீனாக இருந்துக்காங்க. நான் இடையில ரிமைண்டர் பண்ணுவேன். புக் ஆர்டர் நம்பர் தான் வாட்ஸ்அப்பில், நான் வெப்சைட்லேயும் இதை வந்து ஆர்டர் எடுக்கிற மாதிரி ஆட் பண்ணுறோம். புரியுதா உங்களுக்கு? வாட்ஸ்அப்லேயும் வேணுங்கிறவங்க இந்த nine five nine seven two one four double two four இதுதான் நம்ம book order number, fixed number. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கேளுங்க, டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த நம்பருக்கே நீங்கள் ரிசிப்ட்டு அட்ரஸ் க்ளீனாக அனுப்புங்க. அட்ரஸை தெளிவாக அனுப்புங்க, தயவு செய்து அட்ரஸை க்ளீனாக தெளிவாக அனுப்புங்க. ரைட்டா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நான் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் மட்டும் அனுப்புங்க, அவங்களே சொல்லுவாங்க. இதுக்கு பேர் கிஃப்ட்டுன்னு கேளுங்க. Gift question, T N P S C group four gift question கேளுங்க. இந்த ஏப்ரல் மேல உங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். ஜூன் மாசத்துக்கு உங்களுக்கு அந்த எக்ஸாமுங்கிறனால. புரியுதா உங்களுக்கு? பார்சல் வந்து நாங்க அனுப்புறதே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு தான் அனுப்ப போறோம். நீங்க அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு இடையிலேயே உங்களுக்கு வந்து நாங்க ட்ராக்கிங் நம்பர் வந்து இப்போ இருபத்தஞ்சு தான் அனுப்ப போறோம்னா அங்க ஒரு நாலு நாளைக்கு இருக்கிற போது ட்ராக்கிங் நம்பர் கொடுப்போம். நீங்க இடையிலே ட்ராக்கிங் நம்பர்லாம் கேட்காதீங்க. சரியா? ஆர்டர் வந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பண்ணிட்டு இடையில ட்ராக்கிங் நம்பர் எதுவும் கேட்காதீங்க, ரிலாக்ஸா இருங்க. நீங்க ஆர்டர் பண்ணிட்டு நீங்க சும்மா படிச்சுக்கிட்டே இருங்க. நான் இருபத்தஞ்சாம் தேதி நீங்க அப்ப யூடியூப்க்கு வாங்க, அனுப்பிச்சிட்டேங்கிற வார்த்தை தான் வரும், கட்டாயம் அப்படித்தான் வரும். அனுப்பிச்சிட்டேன் அப்படிங்கிற போது அந்த அந்த ரெண்டு மூணு நாள்ல மட்டும் ட்ராக்கிங் நம்பர் போட்டு செக் பண்ணி அந்த கொரியர் ஆஃபீஸோ போஸ்ட் ஆஃபீஸோ கரெக்டாக பிக்கப் பண்ணி வாங்கிக்காங்க. கொரியர்னா ப்ரொஃபஷனல் கொரியர், ரைட்டா? பிக்கப் பண்ணி கரெக்டாக வாங்கிக்காங்க. அழகா நீங்கள் ஏப்ரல் மேலே இது பண்ணிக்காங்க. ஓகேவாங்கப்பா? So okay, so thank you thank you to all, thank you. எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லிட்டேன். ரைட்டா? உங்களுக்கு ஆர்டர் வந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ஆர்டர் எடுத்தீங்கன்னா அங்கே கவுண்ட் சொல்லிடுவோம், இவ்வளோ ஓட்டுங்க போதும்னு சொல்லிடுவோம். அப்புறம் நீங்கள் அதையும் நான் அந்த இடத்துல சொல்லிடுறேன். புரியுதா உங்களுக்கு? சரி, ஓகே. இந்த பிடிஎஃப் நான் அனுப்பிச்சு விட்றேன். இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் sais academy ன்னு வரும். ரைட்டா? sais academy வரும், இது பண்ணிக்காங்க. So thank you thank you to all, thank you. And more than ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பதிவில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு இங்கே எந்த டவுட்டும் கேட்க வேணாம். நான் இப்போ இந்த வீடியோ பதிவு முடிச்சிட்டேன்ல, இந்த முடிச்சுட்டு நான் அடுத்து வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு குரூப்பில் வந்து இப்போ நான் ஆடியோ கொடுப்பேன்.
என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும் உங்களுக்கு நான் எல்லா அட்ரஸ் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இருந்தால் ஒரு ஆடியோ கொடுப்பேன், என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற ஆடியோ கொடுப்பேன். ஆனால் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே கமெண்ட் கேட்க வேணாம். இங்கே யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல கேட்கட்டும், அதை நான் படித்து உங்களுக்கு ஆன்சர் தெளிவாக இடையில ஒரு வீடியோவில் வரும்போது பண்ணிக்கிறோம். ரைட்டாப்பா? ஸோ கண்டிப்பாக அந்த ஒட்டும் இப்போ தெரியுதா ஏன் இந்த கிஃப்ட்னு சொன்னேன்னு தெரியுதா உங்களுக்கு? ஸோ ஒரு ஒரு விஷயம் வந்து யோசிக்கிறோம்னா நான் வந்து எப்பயுமே ஸ்டூடெண்ட் ஆங்கிள் தான் யோசிப்பேன். எனக்கு வந்து எப்பயுமே நான் என்ன யோசிக்கிறேனோ அதை ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைக்கவே மாட்டேன். ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன செய்யணும் அவங்களுக்கு எப்படி அப்படி தான் யோசிப்போம். ஸோ அதனால தான் இதுக்கு பேர் கிஃப்ட் அப்படிங்கிறதே வச்சோம். உண்மையாக மனதார அந்த கிஃப்ட்டை நாங்கள் கொடுக்குறோம். ரைட்டா? எங்கள் உழைப்பை வந்து எங்கள் உழைப்பை அப்படியே கொடுக்குறோம் உங்களுக்கு. ரைட்டா? அந்த உழைப்புக்கு இதெல்லாம் ஒரு விலையே கிடையாது. என் உழைப்புக்கு நான் எப்பயுமே அதில் தெளிவாக இருப்போம். எங்கள் உழைப்புக்கு விலையே தீர்மானிக்க முடியாது. விலையில்லாத மதிப்பு தான் நாங்கள் எங்கள் உழைப்பை பொறுத்தளவுக்கு மனதார செய்வோம், எதையுமே செய்வோம். புரியுதா உங்களுக்கு? இந்த டிசைன் பண்ணுறதுக்கே தம்பி நல்லா கோபி நல்லா டிசைன் பண்ணாப்புல மூணு நாளாக உட்காந்து இல்லை இது ஆக்சுவலாக என்னன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு கண்டென்ட் புரியணும்ல. மொதல் ஒரு ஆர்டர்ல இருந்துச்சு, தம்பிகிட்ட சொல்லி பேசுகிற மாதிரி இருக்கணும். அந்த பிடிஎஃப் வந்து பேசணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன கொடுப்போம், ரெண்டு அது என்ன கொடுப்போம்னு அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைன் பண்ணணும். புரியுது உங்களுக்கு? ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக தான். ரைட்டாப்பா? ஸோ நல்லா படிங்க. All the best to all. Thank you, thank you to all. Thank you.